பொதுவாக பலாலி மண்ணண்டு சொன்னால் கடற்கரை ஏரியாங்கால.
ஆ ஆ நினைக்கிறேன் ஆமி இருக்கிறான் போல இருக்கு. எந்த பையன் ஐயே எந்த புள்ள வந்த இப்போ என்னண்டா நாங்கள் வந்து பெரும் தடையில தாண்டி பாருங்க இந்த வீட்டுக்குள்ளால நாங்கள் ஊடறுத்து போய்கொண்டிருக்கிறோம். வந்து எல்லாமே இது பள்ளிக்கூடம் தான் வடிவாக தெரியுது. பள்ளிக்கூடம் தான் கட்டியிருக்கணும். இது வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம்னு சொல்லி அதில் போட்டிருக்கணும். இந்த கோயிலை தான் நாங்கள் தேடி இப்போ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து நடந்து வந்து அந்த கோயிலை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இதை பார்க்க உங்களுக்கு ஞாபகம் வரும். மண்மேடாய் கிடக்கின்ற வீடுகளை பாரும், இது முன்னாளில் தமிழர்களின் குடியிருப்பு ஆகும். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஆக்கள்ற வீட்டை உடைச்சி வந்து இப்படி வண்டு அடிச்சிருக்காங்க. பார்த்தீங்களா? மாங்காய் அடிக்க போகிறேன் இப்போ நான். இப்படி தான் வந்து உறைஞ்சிரவி. ஏன்டா இதில் பால் வந்து இல்லாமல் போகிறதுக்கு பயங்கரம் புளிக்குது. இங்கே பாருங்க மக்களை, இதில் பெரும் ஒரு ஆலமரம் ஒன்று. இது வந்து போதைப் பொருள்னு தான் நினைக்கிறேன் பாருங்க. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ ஒரு கட்டிடத்துக்கு மேலே நிற்கிறேன் வந்து. அதாவது அந்த தூணை வந்து பாருங்க, இந்த ஆலமரம் அப்படி சுற்றி வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியுங்க. பெற்ற மாடுகள் நிற்குது. குழுவ குழுவ மாடுகள் ஓடுது. உங்க ஓட்டத்தை பார்த்தீங்களா? மாடு இந்த ஓடுது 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 ஓடுது. தூர பத்திகள் எல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு தான் எல்லாம் போக வேண்டி இருக்குது. இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டுப்பட்டுட்டான் போல இருக்கு. கடவுளை எங்களை காப்பாத்துங்கோ.
வணக்கம் மக்களே, தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளியானது பலாலி, அதாவது வசாவிளான் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற நிலைகள் தொடர்பான ஒரு காணொளியாகவே அமைகிறது. முதலாவது பகுதியில் நான் காட்சிப்படுத்தியிருந்த இந்த சிவலிங்கம் போன்ற இந்த கருவியானது நான் சிவலிங்கம் என்று கூறிவிட்டேன். இது பண்டை கால தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு தொல்பொருள் ஒரு கருவியாகவும் இது பயன்படுகிறது, காணப்படுகிறது. மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். இது வந்து இளநீர் மற்றும் தேங்காய் உரிப்பதற்கான ஒரு கருவியாக கருதப்படுகிறது. பண்டை காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு தொல்பொருள் கருவியாகவும் இது பயன்படுகிறது.
மற்றது புலமை தேசத்தில் இருக்க உறவுகளும் வந்து காணிக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களோட இடங்களை தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி பெரிய மரங்கள் வளர்ந்து போய் இருக்குது. இதை பார்க்குற உறவுகள் வந்து வேறு யாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்கோ. இது ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து இன்னும் நாலு பேருக்கு தெரிய வேண்டி வரும். அதால் வந்து காணிகள் விடுபடுற விஷயமும் தெரிய வரும். உங்களோட காணிகள் எப்படி இருக்கிற விஷயமும் தெரிய வரும். சென்டி பாயிண்ட்டுகள் எல்லாம் இருக்குது.
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் Denmark லேருந்து வரோம்.
ஆ எந்த எந்த நாட்டிலேருந்து வாரீங்க? ஆ எல்லாரும் வந்து அந்த பாதையால் போக சொல்லி இருக்குது. எல்லாம் போய்கொண்டிருக்கிறேன் பாருங்க அந்த பாதையால்.
எண்பத்தாறாம் ஆண்டு மே மாதம் இந்த பலாலியை விட்டு வலிக்கிட்டுங்க.
ஆ ஆ ஆ உண்மையிலே பாருங்க, இதில் பெரிய ஒரு பைரவர் கோயிலோட இருந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்க. ச எவ்வளோ அழகாக இருக்கு.
இது தோட்டம் செய்த மண்ணை போய் இது நாங்கள் ஒரு வருஷத்தில்
ஆ இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ ஒரு கட்டிடத்துக்கு மேலே நிற்கிறேன் வந்து. அதாவது என்ன பள்ளிக்கூடம் ஐயா அது?
அதனால சித்திவிநாயகர் வித்தியாசம்.
அதான் இப்படி கிடக்குது அது.
ஓ, இது இப்போ கே எங்களோட பள்ளிக்கூடம் பலாலி கேம்போட மெயின் கேம்போட.
சரி. ஆ ஓ ஓ ஓ
இது பிறகு நாங்கள் வந்து பள்ளிக்கூடம் அங்கே ஆமி கைப்பற்றின அப்புறம் நாங்கள் எங்களோட ஜனங்கள் காணி எல்லாம் மாறி கொடுத்து காணி கண்டு ஒதுக்கி சில பேர் காணி கொடுத்து சில பேர் காசு கொடுத்து எல்லாம் வேண்டி தான் பள்ளிக்கூடத்தை கட்டினது.
ஆ பள்ளிக்கூடம் செய்த நீங்கள். ஆ ஆ ஆ ஆ
கட்டி கோபிதம் இது தேடரெல்லாம் எல் தேடரெல்லாம் கோபிதம் எல்லாம் போட்டது.
ஆ
போட்டு முடிஞ்சா சீர்குழுவம் இன்னும் அடிவாடு தொடங்கிடுது.
பிரத்தி ஆ ஆ
அப்படியே போயிட்டேன். இப்போ வந்து பார்த்தா கம்பி கடன் முழுக்க எடுத்து விற்றுட்டாங்க, எல்லாம் விற்றுட்டாங்க.
எல்லாம் வச்சுட்டாங்க. ம் வெறும் கட்டிடம் மட்டும் இருக்கு.
கட்டுறம் தான் கடை கட்டுறாம எல்லாம் பழுதாக போயிட்டு ஃபுல்லாக அடித்து தான் கட்டுவோம்.
சரி சரி ஐயா பார்ப்போம் ஐயா, பார்த்துட்டு வா. ஆ பாருங்க ஐயா சொன்ன அந்த பள்ளிக்கூட கட்டிடம் வந்து இதுக்குள்ளே இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குது அந்த காடுகள் எல்லாம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது அந்த கட்டிடம். ஃபுல்லாகவே காடு பற்றி போய் இருக்குது. இது கட்டிடம் பள்ளிக்கூடம் பண்ணே உங்களை பார்க்க இயலுமோ தெரியல. பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லி விடாங்க. ம் எல்லாம் முடிச்சு கிடக்குது ஃபுல்லாக பாருங்க. எல்லாமே இது பள்ளிக்கூடம் தான் வடிவாக தெரியுது. பள்ளிக்கூடம் தான் கட்டியிருக்கணும். ஆனால் எல்லாம் இப்போ இப்படி கிடக்குது பாருங்க. இதுக்குள்ளே நான் நினைக்க இதுக்குள்ளேயும் ஆமி இருந்து தான் இருக்கிறான். இப்போ எல்லாம் விட்டுட்டு போயிட்டான் பாருங்க. இங்கே இது பள்ளிக்கூடம் ஏரியா மாதிரியா இருக்குது பாருங்க. இப்படி எல்லாம் ஃபுல்லாக காடு பற்றி போய் கிடக்குதுன்னு சொல்லி. கடவுளை முப்பத்தெட்டு வருஷமாண்டா முப்பத்தெட்டு வருஷமாக போல மரங்கள் வளர்ந்து பாருங்க. இங்கே இதுகளுடைய மரங்கள் வளர்ந்து இருக்குது. இதில் மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு பாருங்க. மேலே மேலே இந்த தூண் ஃபுல்லாகவே எல்லாம் அடித்து நொறுக்கி கம்பியில் எடுத்துட்டாங்க பாருங்க. இதில் பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று வந்து வளர்ந்துருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? இதுக்குள்ள பாருங்க வேலை நடந்து கொண்டு இருக்குது.
இந்த கட்டடத்துக்கு இந்த அளவுக்கு மரங்கள் வளர்ந்துருக்குது பாருங்க. இதில் பார்க்க தெரியும் வந்து ஆலமரம் பாருங்க. இந்த கட்டடத்தை அப்படி சுற்றி வச்சிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இதில் பாருங்க, ஆலமரம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து ஆலமரம் வந்து பாருங்கள், அந்த கட்டடத்தை வந்து எப்படி சுற்றி வச்சிருக்குன்னு உங்களுக்கு நான் வடிவாக தெளிவாக காட்டுறேன் பாருங்க. இது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து பலாலியில் ப ஆமி வந்தது பிறகு வந்து மக்கள் வந்து இடம்பெயர்ந்து இந்த இடத்துல பலாலி கிழக்குக்கு வந்திருக்கிறாங்க. கிழக்கில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து கிழக்கில் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து என்ன செய்தோம் என்றால் ஒரு காணியை ஒன்று எடுத்து இந்த காணியில் வந்து தற்காலிகமாக ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கணும், பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டி. திருப்பி இந்த கோபிசம் வேலையை வந்து செய்கிற நேரம் வந்து கேடர் வந்து பூட்டினபடி இருந்திருக்குது. அந்த ஒரு சூழ்நிலையில் திருப்பி இந்த பிரச்சனை வேறு வந்து இந்த இடத்தை விட்டுட்டு போயிருக்கணும் பாருங்க. இது எல்லாம் கட்டப்பட்ட நிலையில தான் இருக்குது. நீங்கள் பார்க்கன்ற தெரியும், ஃபுல்லாக பார்க்க தெரியும். இஞ்சால எல்லாமே கட்டி மேலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுது அவங்களுக்கு பாருங்கள். அதில் மேலே பாருங்கள், இந்த இது வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து உயர்த்திருக்கணும். இதுக்கு மேலே வந்து கோபிசத்துக்குரிய அந்த கேடர் வந்து போட்டபடி தான் இது இருந்திருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் ஃபுல்லாக கலட்டி எடுத்து கொண்டு போயிட்டார்கள் வந்து. அதைத்தான் நான் அதில் உங்களுக்கு காட்டி கொண்டு நிற்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிங்க பாருங்க. இந்த கேடரை வந்த வந்து சீமந்த தூணை வந்து பாருங்க, இந்த ஆலமரம் எப்படி சுற்றி வளர்ந்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க. இப்படி தான் இருக்கு இஞ்சத்திய நிலைமை. இப்படி பெரிய மரங்களுக்குள்ளதான் வந்து இப்படி பெரிய மரங்கள் வளர்ந்த சு நிலையில தான் வந்து வீடுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. ஆலமரத்தை பாருங்க எப்படி வந்து படர்ந்து போய் கிடக்குதுன்னு சொல்லி. ம் பாத்தீங்களா, இப்படி பெரிய இவ்வளோ பெரிய ஒரு கட்டடத்தை தான் ஒழுப்பி வச்சிருக்கணும். ம் இங்கெல்லாம் ஃபுல்லாக காடுகளாக இருக்குது பாருங்க. இங்கே படி கொண்டு இருக்குது, இறங்கி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, டோசர் போட்டு அடிச்சு கொண்டு வைக்கணும் அவங்க ஃபுல்லாக பாருங்க, எல்லாம் தள்ளி கொண்டு வைக்கணும் டோசரை போட்டு.
எங்களை காணி இதுக்கு ஐம்பது அறுபது வரப்பு காணி கிடக்குது.
ஆ
இப்போ இதில் நாலு வரப்பு, மற்ற எல்லாம் உள்ளுக்கு அதில் ஒரு முப்பது வரப்பு தொடராக இருக்குது.
ஆ ஆ
அப்படியே எங்களை நாலு பேர் பங்கு வேறு, அண்ணன் தம்பி நாலு சகோதரம் அப்பற்ற காணியெல்லாம் எல்லாம் காணிய.
ஆ ஆ ஆ
இது நான் விலைக்கு வேண்டுதான் காணி.
சரி சரியா. என்ன இப்போ டோசர் போட்டு நீங்களே அடிக்கிறீங்களா இல்லாட்டா?
எங்கட ஓ நாங்கள் தான் எங்கட
எவ்வளோ ஐயா மேலே மருத்தியாலத்துக்கு கிடக்குறாங்க?
மணித்தியாலுக்கு ஆறாயிரம் எடுக்கிறாங்க, ஆறாயிரத்தி அஞ்சூறு எடுக்கிறாங்க.
ஆ ஆ
சில பேர் சிலுவா வேலை தள்ளுறாங்க, சில பேர் வேகமாக வேலை தள்ளுறாங்க, சில பேர் வேலை இல்லாமல் ரேட்டை குறைக்கிறாங்க, சில பேர் வேலை தட்டுப்பாடன் நாலஞ்சு பேர் கொஞ்சம் வேலை திறமா செய்கிறான்டா ஓடி வர அவன் அஞ்சூறுரூவா கூட்டுறான்.
அப்படியா? வேலை இருந்து ரேட்டா. ஆ ஆ
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நடக்குது. நாங்கள் நின்றால் தான் வேலையை ஒழுங்காக செய்வாங்க.
ஓ அது சரியோ. இல்லையாண்டா?
நாங்கள் அங்கே நாங்கள் அங்கால போனால் அவங்க தங்களை வேலை. எந்த தொழிலும் இப்போ அப்படி தான் நடக்குது.
ஆ ம் ம் அதெல்லாம் முதல்ல நீங்கள் தோட்டம் செய்த காணியல் தான் என்ன?
இதே தோட்டஞ்சு எல்லாம்.
ஆ என்னென்ன இதுகளை அப்போ செய்வீங்க?
அப்போ வெங்காயம், மிளகாய், மரவள்ளி, தக்காளி, செம்பாட்டு மண்ணு நல்லதாக வரும்.
இந்த செம்பாட்டு மண்ணு நல்லா வேறு மண்ணு.
பொதுவாக பலாலி மண்ணண்டு சொன்னால் கடற்கரை ஏரியாங்கால.
ஓ ஓ ஓ
அப்போ காலமே விடிய பனி பெய்து ரெண்டாலும் வாடை காற்றுண்டு சொன்னால் விடிய கடல் உப்பு காற்று வீசிக்க அந்த கிருமி எழுத அணைஞ்சு கொடுக்க எங்களுக்கு அதுதான் ஒரு சுவாத்தியம், நல்ல ஒரு சுவாத்தியம்.
நல்ல சுவாத்தியம்.
இப்போ கடற்கரையில் போய் நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று ஒரு சொண்டை நாக்கால தடை இப்போ எனக்கு உப்பு கைக்கும் அதில் அது மாதிரி ஒரு உப்பு காற்று ஒன்று வந்து கொண்டு இருக்கும்.
உப்பு காய்க்கும். ஓ ஓ ஓ
அந்த காற்று வரைக்கும் எங்களுக்கு கடற்கரை கிட்ட உள்ள தோட்டங்கள் பெறுமதி கூட, விலையும் கூட.
சரி சரி. ம் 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 வேறு இதுகளுக்குள்ளே எவ்வளோ தூரம் போகலாம் ஐயா?
ஆ இதுக்கே இன்னும் ஒரு இருநூறு மீட்டர்.
ஆ இருநூறு மீட்டர் போயிட்டு வரலாம்.
ஓ செல்வநாயகம்.
ஐயாவோட பேர் என்ன? சரி ஐயா, ஓகே, நன்றி ஐயா.
ஓ.
பார்த்தீங்களா அவ்வளோ வண்டெல்லாம் இருக்கு இங்கே. இந்த வண்டு குஞ்சால நினைக்கிறேன் ஆமை இருக்கிறான் போல இருக்கு. எந்த பையன் ஐயா? எந்த புள்ள வந்த? இதில் வந்து இஞ்சால பெரிய இதுகள் இருக்குது, கட்டடங்கள். இங்கே பார்த்தீங்களா இஞ்சால அப்படியே பெரிய இடங்களாக இருக்குது அப்படியே. அத்தனை சண்டை பையனே களிமா சண்டை போல வந்து? ஆ நேனே அவளக்குனே அவளக்குனே. பார்த்தீங்களா இதுக்கு அங்கால வந்து போகல. இதான் இந்த கடைசி இப்படி வேலி வந்து இப்படியே போட்டிருக்குது. இதுக்கு இஞ்சால தான் வந்து மக்கள் பாவனைக்காக விட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். இதில் பாருங்க ஒரு பொருள் ஒன்று இருக்குது. உங்களுக்கு பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது, பழைய ஆக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ம் அந்த காலத்தில் வந்து அரிக்கன் லாம்புன்னு சொல்லிக்கணும் இல்லை, அந்த லாம்பு தான் இங்கே. இங்கே இதெல்லாம் அந்த இது வைக்கிறது அரிக்கன் லாம்பு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு அரிக்கன் லாம்பு. அந்த இதில் அந்த சிமிலி வைக்கிறது அரிக்கன் லாம்பில் எல்லாம் இப்போ இல்லை. அந்த காலத்து இதெல்லாம் நல்லா பாவிக்கக்கூடிய இதுகள் வந்து பொருட்கள் வந்து இந்த அரிக்கன் லாம்பு.
ஃபுல்லாகவே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக காடாக இருக்குங்க. ம் உண்மையில் இப்போ நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இதுக்கு இந்த பாதைக்கு இங்கால வந்து நாங்கள் வரையில தான் நாங்கள் இப்போ போகக்கூடிய மாதிரி இருக்குது. என்னோட சொல்லி சொன்னால் வந்து பெரிய ஒரு கோயில் ஒன்று உள்ளுக்குள்ள இருக்குது. அந்த கோயிலை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த சுண்ணாம்பு கல்லுகள் வந்து இப்போ வந்து இது டிராக்டர் எவ்வளோ போகுதுன்னு தெரியல. ஃபுல்லாகவே வந்து இந்த கல் தான் இப்போ பயன்படுத்தினோம் எல்லாரும் வீடுகள் கட்டுறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெற்றும் காடுகளை வந்து இப்போ தள்ளி விட்டுருக்குது. நாங்கள் அதில் ஒரு ஆமிட்ட கதைச்சி போட்டு தான் உள்ளுக்குள்ளே போகிறோம். போயிட்டு பார்ப்போம் அந்த அம்மன் கோயில் என்ன மாதிரி இருக்குது, அப்படியான சூழ்நிலையில் இருக்குன்ற விஷயத்தை வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள் அப்படி இருக்குது அந்த கல்லுகள். பாருங்கள் பெரிய பெரிய இதெல்லாம் தண்ணி ஒரு இடங்களோ என்னென்னு தெரியல. பாருங்கள் பெரிய பள்ளங்களாக இருக்குது. இங்கே பாருங்க அப்படி இருக்குன்னு இடங்கள் தான் கட்டியிருக்கப்போ நான் வாய்க்கால் தான், தண்ணி வர்ற வாய்க்கால் தான் இது. பாருங்க இதில் தான் கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னவிய கோயிலை காணல. கோயிலை காணல. இப்படி ஒரு பெரிய ஒரு குளம் தான் இருக்குது. எங்கே கோயிலுன்னு தெரியாமல் இருக்குது. கோயில் எங்கன்னு தெரியலையே. ஐயே ஐயே ஐயே, அதில் ஒரு ஆமினிக்கான் கேட்டு பார்ப்போம். வந்தபடியாக தெரியல எங்கண்டு. மெத்தனை கரண்ட போல வந்து மெத்தனை ஆமாம் யூடியூப் இதால் என்ன. இதுதான் வந்து நாங்கள் பார்க்க வந்த அம்மன் கோயில். பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்கண்டு. உள்ளுக்குள்ளே வந்து முன்னுக்கு இது இருக்குது, என்னென்னா சூளம் இருக்குது. இதில் பார்க்க தெரியுது. பின்னுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து கருவறையில் அம்மன் தான் இருக்குது. இதுதான் பெரிய அம்மன் கோயில். இதில் வார வந்து இதில் வந்து பொங்கி வழிபட்டுட்டு போயிருக்கேன். இங்கே பார்க்க தெரியுது பாருங்க. இதில் இதில் பாருங்க, இதில் போட் போட்டிருக்குது. ஆண்கள் மேலங்கியுடன் உள்ளே செல்ல வேண்டாம்னு போட்டிருக்கணும். இதில் வந்து பாருங்க போட்டுங்க.
பலாலி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயத்திற்கு சொந்தமான மானங்கானை காணி தூண் நட்டு கம்பி வேலி அமைப்பதற்கு நிதி தேவையாக உள்ளது. எனவே அன்பளிப்பு செய்ய விரும்பும் அடியவர்கள் நிர்வாக சபையுடன் தொடர்பு கொண்டு நிதி பங்களிப்பை வழங்கவும் என்று சொல்லி ஒரு போர்டு போட்டிருக்கிறோம்.
இதில் தான் நான் இந்த கோயில் அம்மன் கோயிலை தான் நான் பார்க்க வந்தேன். உண்மையிலேயே பயங்கர வெயிலுக்குள்ளே இந்த கோயிலை வந்து பார்க்க பார்க்க வந்த நான். பயங்கர வெயிலாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து பன்னெண்டு அரையாச்சு. அப்படி ஒரு வெயிலுக்குள்ளே இந்த கோயில் அம்மன் கோயில் பார்க்க வந்திருக்கேன். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் தான் இந்த கோயில். இதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், பெரிய அரச மரம் ஒன்று இதில் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். இந்த கோயிலுக்கு முன்னுக்கு அங்கால பத்து வேம்பு இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு காட்டுக்குள்ளே தான் இந்த கோயில் வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த இந்த அம்மன் கோயிலை தான் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து இந்த கோயிலை தான் வந்து நான் எடுக்க வந்தேன். கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து சரியாக வந்து பன்னெண்டரை ஆகுது வந்து. அதால் வந்து பயங்கர வெயில் வந்து இந்த முகத்தை பார்த்தாலே தெரியும், வேர்த்து வந்து வலியுது. உள்ளுக்குள்ளே வந்து கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே வந்து எடுக்கலான்னு சொல்லியிருக்கணும். நான் வெளியால் வந்து உங்களுக்கு இதை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், வெளியில் வெளி தோட்டங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம்னு சொல்லி அதில் போட்டிருக்கணும். இந்த கோயிலை தான் நாங்கள் தேடி இப்போ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து நடந்து வந்து தான் அந்த கோயிலை காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இது தொடர்பான ஏனைய காணொலிகள் ஏனைய காணொலிகள் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இப்போ என்னென்னா நாங்கள் வந்து பெரும் தடையில தாண்டி பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளால நாங்கள் ஊடறுத்து போய்கொண்டிருக்கோம் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து இங்கே பாருங்க எப்படியான இடங்கள் இருக்குன்னு சொல்லி சூரப்பத்திகள் எல்லாம் குனிஞ்சு கிழிஞ்சு தான் எல்லாம் போக வேண்டி இருக்குது. சூரப்பத்தை இழுத்து இழுக்குது பாருங்க. எல்லாம் வீட்டை பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் சிதவடைஞ்சு போய் கிடக்குது. இதெல்லாம் நாங்கள் போக வேண்டி இருக்குது. என்ன செய்கிற, வேறு வழி எங்களுக்கு கிடைக்கல. பாருங்க வீடுகளை எல்லாம் அப்படி இடிஞ்சு போய் கிடக்குதுன்னு சொல்லி உண்மையாகவே காட்டுக்குள்ள இப்படி ஒரு பயணத்தை வந்து இன்றைக்கு தான் நாங்கள் தொடங்குகிறோம். இனி மற்ற மற்ற இடங்களுக்குள்ளையும் வந்து நாங்கள் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். பார்ப்போம். உங்களை போ இதில் போகிற பாயிண்ட் ஒன்று தெரியுது, எங்கே போகிறோம்ன்றே தெரியாமல் இருக்குது. பாதையிலும் வழியாக தெரியல, ஏதோ கண்ணுக்கு தெரிஞ்ச பாதைக்கால தான் போகிறோம். இந்த காட்டுக்குள்ள வந்து மாட்டுப்பட்டுட்டான் போல இருக்கு. கடவுளை எங்களை காப்பாத்துங்கோ. வரக்குள்ள பெற்ற மாடுகள் நிற்குது. குழுவா குழுவ மாடுகள் ஓடுது. உங்கம்மா ஓட்டத்தை பார்த்தீங்களா? மாடு இந்த ஓடுது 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 ஓடுது. குழும மாடு ஓடுது. உங்க ஓடிடுது. அதுதான் திட்டிட்டாண்டு ஓடிடுது. இதில் பாருங்கப்பா, இந்த வீடும் இவ்வளோ அழகான ஒரு நீல பெயிண்ட் அடித்த வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ளே ஃபுல்லாக சு அழகான இங்கே மாங்காய் வந்து காய்ச்சிருக்குது. மாமரம் இங்கே மாமரம் காய்ச்சிருக்குது. அப்பா இங்கே பிரதர் கருத்த குழம்பா மாம்பழம் இருக்கு பார்த்தனீங்களா? பாருங்க அப்படி மாமரம் காய்ச்சிருக்குதுன்னு சொல்லி சு ஃபுல்லாக கருத்த குழம்பா மாமரம் இருக்குது. பாருங்க அழகான வீடு, பழைய வீடு தான் சும்மா வடிவாக இருக்குது. பார்ப்போம் உள்ளுக்கு போய் பார்ப்போம் வீட்டை. இந்த அழகான வீடுகளை தானே விட்டுட்டு போனது எங்கட சனம். ம் பாருங்க எப்படி இருக்கு அந்த வீடு. இதே மாதிரி ரூம் இங்கே வீட்டுக்கு உள்ளுக்குள்ளால ஒரு புளிய மரம் வந்துருக்கு பாருங்க. இங்கே எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? வீட்டை ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாக மரங்கள். இங்கே புளி வந்து காய்ச்சிருக்குது.
பார்ப்போம், இங்கே உள்ளுக்கு போய் பார்ப்போம். இங்கே எல்லாம் ஓடுகள் எல்லாம் உடைஞ்சு கிடக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்கு வீடுண்டு. இதில் ஒரு ரூம், இங்கே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதில் அப்படி வெளியில் போடலாம். ம் எல்லாம் இடிஞ்சபடி தான் கிடக்குது. இங்கே பார்த்தீங்களா வீட்டு எவ்வளோ ஒரு அழகான வீடு இப்படி கிடக்குது, உடைஞ்சு போய். நான் வந்து இப்போ என்ன செய்ய போகிறேன்டா சொல்லி இதில் பாருங்கள், இதில் மாங்காய் இருக்குது பாருங்க. இதில் ஒரு மாங்காய் இருக்குது. மாங்காய் அடிக்க போகிறேன் இப்போ நான். என்னோட அப்போ இஞ்சால தடக்கு மாங்காய் விழ இல்லை, விழுது இல்லையே மாங்காய். அது இல்லை மாங்காய் இருக்குது. இந்த மாங்காய்க்கு தான் அடிக்க போகிறேன். நான் மாங்காய் இந்த இந்த ஒரு மாங்காய் விழுந்துட்டுது. ஆ ம் நல்லா கருத்த குழம்பானுங்க. பார்ப்போம். கருத்த குழம்பான் மாம்பழம் மாங்காய் பழம் இல்லை காய். இப்படி தான் வந்து உறைஞ்சிரும். ஏன்டா இதில் பால் வந்து இல்லாமல் போகிறதுக்கு. அப்போ மாங்காய் பார்த்தீங்களா பார்த்தீங்களா ம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா மாங்காய்.
ஒரு மாங்காண்டு உடைச்சு அடித்து உடைச்சு சாப்பிட்ற பாருங்க. சூப்பராக இருக்கு மாங்காய், பயங்கரம் புளிக்குது.
பாருங்க, இது வந்து போதை பொருள்னு தான் நினைக்கிறேன் பாருங்க. சரி, அப்படியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை நினைக்கிறேன். சுண்ணாம்பா இருக்கும், கலர் மாறி போயிருக்குது பாருங்க. மலைக்குள்ள இந்த நனைஞ்சு மாறி போயிருக்குது பார்த்தீங்களா. இது ஆற்ற பேக் நம்பர் கிடக்குது, பழைய நம்பர். என்ன யாழ்ப்பாணம் இல்லை, இதில் என்ன இருக்குது? பதினொன்று பன்னிரெண்டு என்னது தெரியல வடிவா.
இந்த பழைய நம்பர் உப உபகரணங்கள் அதுக்குள்ள வந்து இந்த இது கிடக்குது. சரி பாருங்க, இந்த வீட்டை பாருங்க, புளிய மரம் காய்ச்சி போய் இருக்குது வீட்டுக்குள்ளே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே இதில் வந்து பயங்கர காடுகளாக இருக்குது, பெரும் காடுகளாக வளர்ந்துருக்கு பாருங்க. இந்த பேம்பெல்லாம் வந்து எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய இங்கே மரங்களை பாருங்க எப்படி வளர்ந்து போயிருக்குன்னு சொல்லி. உண்மையிலே இந்த வெயிலுக்குள்ளே வந்து இந்த அனல் காற்று வந்து அடித்து கொண்டு இருக்குது. அப்படி ஒரு வெக்கையாக இருக்குது. என்னென்னு தான் இதுக்குள்ள வந்து இனி மக்கள் வந்து குடியேறி வாழ போயிடணும்னு தெரியல. உண்மையிலே பயங்கர கஷ்டமாக தான் இருக்குது. எங்களுக்கே இப்போ தாங்க இல்லாமல் இருக்குது. நீ சின்ன பிள்ளைகளோட வார வேலையெல்லாம் வந்து விறகுல மறந்துடாமல் தண்ணியை கொண்டு வாங்க. ஏன்டா இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. நீங்கள் வந்தால் வந்து பதிஞ்சிட்டு வரணும். அதுக்கப்புறம் போகிறோண்டா வந்து அஞ்சு மணி அப்புறம் தான் போகலாம். அதுக்கு முதல் போகிறார்கள் போகலாம், திரும்பி வரக்குள்ளே பதிஞ்சிட்டு வரணும். அப்புறம் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. வார நேரம் வந்து தண்ணியில் கொண்டு வாங்க, வந்து பார்க்கலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். அங்கால இன்னொரு பகுதியை வந்து நான் கொண்டு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே சருகுகள் இதில் பாருங்க, பின்னுக்கு அதில் ஒரு இடம் தெரியுது பாருங்க. அந்த அதில் அதில் வந்து ஒரு ஆமியரால் குந்தி கொண்டு அந்த பாதையால் யார் வாராங்கன்னு பார்த்து கொண்டு. இங்கே பாருங்க மக்களை, இதில் பெரும் ஒரு ஆலமரம் ஒன்று சிரிப்பு. இங்கே பாருங்க, இதில் ஒரு பெரிய ஒரு ஆலமரம் ஒன்று வந்து வேற பாருங்க, கிணத்துக்குள்ளே வேற இறங்கிட்டு வந்து நான் நினைக்கிறேன் அது சும்மா நார்மலாக இதில் இருந்திருக்கு. இந்த ஆலமரம் பாருங்க, இவ்வளோ பெரிய ஆலமரம் ஒன்று சும்மா இருந்திருக்கு. பாவனை இல்லை தானே, ஃபுல்லு ஆலமரம் கீழே இறங்கி வந்து கிணத்துக்குள்ள இருந்த தண்ணியை முழுக்க ஆலமரம் உறிஞ்சி எடுத்துட்டு பாருங்க. கிணத்துக்குள்ள தண்ணியே இல்லைங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க கிணறு. இங்கே எந்த பெரிய ஆலமரம் ஒன்று கிட்ட முப்பத்தெட்டு வருஷம் வேண்டா சும்மா அதை பாருங்க எப்படி இருக்குன்னு பாப்போம். அங்காலயம் வந்து வீடுகளும் இருக்குது. இந்த வீட்டுக்காரர் காணியாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். வாங்க அதையும் காட்டுறேன். இதில் முன்னே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பெரிய ஒரு வண்டு ஒன்று இருக்குது இதில். இந்த இதை பார்க்க உங்களுக்கு ஞாபகம் வரும். மண்மேடாய் கிடக்கின்ற வீடுகளை பாரும், இது முன்னாளில் தமிழர்களின் குடியிருப்பு ஆகும். பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு சொல்லி. வா இங்கே இப்படி ஃபுல்லாக வந்து ஆக்கள்ற வீட்டை உடைச்சி வந்து இப்படி வண்டு அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே மக்கள்ற வீட்டை உடைச்சி ஆமி பாருங்க அப்படி வண்டு அடிச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே வண்டாக இருக்குது. அங்கே ஆமி இருக்கேன், இங்கெல்லாம் வந்து சனம் இருக்குது.
வேறென்ன உறவுகளை, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பல்வேறுபட்ட விடயங்களை இதில் பதிவிடக்கூடிய மாதிரி இருந்தது. இத்துடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொளியோடு சந்திக்கின்றேன். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.